வருஷத்த பிதாவே, ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த காலை வேலைக்காக இறை வார்த்தைக்காக நன்றி. உடைய நாமத்தை மகிமைப்படுத்தும் பேசும் இயேசு கிறிஸ்துவின் ஜெபிக்கிற ஜீவனுள்ள பிதாவே, ஆமென். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. வாசியம் மார்க் எட்டு முப்பத்தி ஆறு.
மனுஷன் உலகம் முழுவதையும்
மனுஷன் உலகம் முழுவதையும் ஆதாயப்படுத்தி கொண்டாலும் தன் ஜீவனை நஷ்டப்படுத்தினால் அவனுக்கு லாபம் என்ன?
ஆதாயப்படுத்தி கொண்டாலும் தன் ஜீவனை நஷ்டப்படுத்தினால் அவனுக்கு லாபம் என்ன?
முதலாவது, நீங்கள் உலகத்துக்கு வாழ்வீர்களானால் உங்கள் வாழ்க்கையை நஷ்டப்படுத்துகிறேன் என்பது அர்த்தம். நம்ம ஆண்டுடைய பிள்ளைய ஆண்டவர் அழைக்கப்பட்ட நம்மளுடைய எஜமான் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து. இந்த பூமியில் நம்முடைய வாழ்க்கை வேலையாக இருக்கலாம், வாழ்வாக இருக்கலாம், நம்முடைய பிள்ளைகள் எதிர்காலமாக இருக்கலாம், ஏ டு இசட் நம்முடைய வாழ்க்கை எல்லாமே நம்முடைய எஜமான் கரத்திலிருந்து தான் வருகிற திட்டத்தின்படி தான் நம்ம வாழ அழைக்கப்பட்டவர்கள் என்பது தான் நம்ம குறித்து தேவ சித்தம். அதை அறிந்து அவருக்கு மாத்திரம் அவரை சார்ந்து அவர் சொற்படி செயல்படி நம்ம விருப்பத்தின்படி வாழ்ந்து இந்த பூமியில் வெற்றிகரமாக வாழ்ந்து நித்திய மகிமைக்குள்ள போகணும். அப்படிப்பட்ட பிள்ளைக நீங்கள் உலகத்தை நீங்கள் ஆதாயம் பண்ண நினச்சிங்கன்னா நீங்கள் நஷ்டப்படுத்துறீங்க, உங்கள் ஜீவனை நஷ்டப்படுத்துறீங்க. அப்போ ஏன் ஆண்டவர் நான் உலகத்தார் அல்லாத போல நீங்களும் உலகத்தார் அல்லன்னு சொல்கிறாரு அப்படின்னா, உலகமும் அது இச்சைகளையும் ஒழியுமா? இது அழியும் உலகம், நம்ம அழியாத உலகத்துக்கு உரியவர்கள். காண்கின்ற உலகம் அழியும், காணாத பரலோகம் அழியாது. இந்த காண்கின்ற உலகத்தில் வாழ்ந்து காணாத நித்தியத்துக்கு போகிறவர்கள் நம்ம. இந்த காண்கின்ற இந்த உலகத்தில் வாழுகிறது கொஞ்ச காலம், காணாத உலகத்தில் வாழுகிறது நீண்ட காலம். அதனால் ஒரு தேவ பிள்ளை, காணாத உலகத்துக்கு நித்திய பரலோகத்துக்கு அழைக்கப்பட்ட தேவ பிள்ளை, நீ உலகத்தில் வாழ்வாயானால் உன் ஜீவனை நஷ்டப்படுத்துகிற. இந்த உலகத்தை நீ கொடி கட்டி கூட பறந்துக்கோ, உலகம் முழுவதும் கூட நீ சம்பாத்தியம் பண்ணிக்கோ, ஆனால் உன் லைஃப்பை நஷ்டப்படுத்திக்கிட்டு இருக்க. இன்றைக்கு இந்த செய்தியின் மூலமாக தீர்மானித்து இயேசு சொன்னார், நான் உலகத்தார் அல்லாதது போல நீங்கள் உலகத்தார் அல்ல. உலகத்தின் அதிபதி என்னிடத்தில் வருகிறான், அவனுக்கு என்னிடத்தில் ஒன்றும் இல்லை. உலகத்தின் அதிபதியாக சாத்தான் கீழே தள்ளப்பட்டவன். பொய், திருடு, பலவிதமான தீமை, பொய்யான காரியங்கள், பாவமான கிரியைகள், இந்த பொல்லாத உலகம், பொல்லாங்கு நிறைஞ்ச உலகம், துன்மார்க்கர் வாழுகிற உலகம், இதில் தான் நம்ம ஆண்டவரோடு இருந்து நம்ம உலகத்தையும் மாம்ச பிசாசை ஜெயித்து அவருக்கு பிரியமான வாழ்க்கை வாழ்வதற்காகத்தான் அந்த பூமியில் நம்மளை ஆண்டவர் வச்சிருக்கிறார்.
ஆனால் நீங்கள் ஆண்டவரை விட்டுட்டு, நம்முடைய எஜமானாகி இருக்கிற கிறிஸ்துவை விட்டுட்டு உலக வாழ்க்கைக்காக உலகத்தை எஜமானா நீங்கள் கண்டு அதற்குரிய வாழ்க்கையை தீர்மானிப்பீர்களானால் உங்கள் வாழ்க்கை நீங்களே நஷ்டப்படுத்துகிறீர்கள். உங்கள் பிரயாச நஷ்டம், உங்கள் வாழ்க்கை நஷ்டம், உங்கள் ஜீவன் நஷ்டம். அதைத்தான் பவுல் சொல்லுகிறார், கிறிஸ்து எனக்கு ஜீவன், சாவு எனக்கு ஆதாயம். கிறிஸ்துவுக்குள்ள கிறிஸ்து எஜமானை கொண்டு வாழுகிறவனோட வாழ்க்கை அவனுக்கு லாபம். எத்தனை அந்த பூமியில நெருக்கங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள் இருந்தாலும், நீ தள்ளப்பட்ட, புறக்கணிக்கப்பட்ட, எண்ணப்பட்டாலும் உன் வாழ்க்கை லாபகரமாக இருக்கிறது. உலகத்தில் எத்தனை பணம், பதவி, எல்லா ஆஸ்திகள் இருந்தாலும் உன் வாழ்க்கையில் அது நஷ்டம். உன் ஜீவனை நஷ்டப்படுத்தி வாழ்கிற. அதனால் நீங்கள் தேர்ந்தெடுக்க வேண்டிய முடிவு உங்ககிட்ட இருக்குது. ரெண்டையும் முன்னாடி வச்சுட்டா ஜீவன் மரணம், நரகம் பரலோகம், வேதனை இன்பம், ரெண்டு இருக்குது. எதை செலக்ட் பண்ணுறீங்க உங்கள்கிட்ட இருக்குது. இந்த கர்த்தருடைய வார்த்தை செய்தியை கேட்குற நீங்கள் உலகமா இயேசுவா? இயேசுவுக்காக வாழ போறீங்களா? உலகத்தில் வாழ போறீங்களா? உலகம் லாபம் தரக்கூடிய வாழ்க்கையாக இருக்கலாம், ஆனால் உங்கள் ஜீவன் நஷ்டப்படுத்திட்டீங்க. கிறிஸ்துக்குள்ளே வாழுகிறது உலகம் ஒருவேளை நமக்கு நஷ்டப்படுத்துறதா இருக்கலாம், ஆனால் லாபகரமான வாழ்க்கையை வாழ்கிறீங்க. இன்றைய மரித்தாலும் நித்திய ஜீவனுக்கு போவீங்க. ஆனால் இந்த உலகம் வேண்டாம். உலகம் அது இச்சையில் ஒளியும். உலகத்தின் அதிபதி சாத்தான் வரும்போது அவனுக்கு என்னிடத்தில் ஒன்றில்லை சொல்லத்தக்கதாக உண்மை உத்தமனாக வாழ்ந்து நித்திய வாழ்க்கைக்கு ஆயத்தப்படுங்க. நீங்கள் உலகத்தார் அல்லாதவர் இயேசு சொன்னார், நான் உலகத்தார் அல்லாதவர், நீங்கள் உலகத்தார் அல்ல. நீங்கள் உன்னதருடைய பிள்ளையாக வாழுங்க. உலகத்தை ஜெயிப்பீங்க, உலகத்தை ஆளுவீங்க, ஆசீர்வதிக்கப்பட்டவன் என்னப்படுவீங்க, நித்திய மகிமைகளை பிரவேசிப்பீங்க. இயேசு கிறிஸ்துவின் ஜெபிக்கிற ஜீவனுள்ள பிதாவே.